Welcome to M A P C academy. நம்ம சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இயல் டூ வரைக்கும் பார்த்துருக்கோம் செய்யுளில். இப்போ இயல் த்ரீ. இயல் மூணில் ஃபஸ்ட்டு டாபிக் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அறிவியல் ஆத்திச்சூடி. அறிவியல் ஆத்திச்சூடி இதோடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நெல்லை சு முத்து. நெல்லை சு முத்து, அறிவியல் ஆத்திச்சூடி. இதோட பாடல்கள் பார்த்தீங்கன்னா அ ஆ இ ஈல அவ் வரைக்கும் முடியும். அதனால தான் இதை ஆத்திச்சூடின்னு சொல்கிறோம். அறிவியல் கருத்துக்களை சேர்த்து சொல்கிறதுனால அறிவியல் ஆத்திச்சூடின்னு சொல்லுவோம். இந்த பாடல் வரிகளை சும்மா தெரிஞ்சுக்கிட்டா போதும். அறிவியல் சிந்தனைக்குள், ஆல அறிவியல் சிந்தனைக்குள், ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும். அறிவியல் சிந்தனைக்குள், ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும். என்றும் அறிவியலே வெல்லும், ஏன் என்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு, ஓய்வற உழை, ஔடதமாம் அனுபவம். நெல்லை சு முத்து. பாடல் சும்மா தெரிஞ்சுக்கிட்டா போதும், மனப்பாடம் பண்ணணுங்கிற அளவுக்கு கிடையாது. மீனிங் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். இயன்றவரை, இயன்றவரைனா முடிந்தவரை, ஒருமித்து ஒன்றுபட்டு, ஒருமித்துன்னா ஒன்றுபட்டு, ஔடதம்னா மருந்து, ஔடதம் மருந்து, இயன்றவரை முடிந்தவரை, ஒருமித்து ஒன்றுபட்டு, ஔடதம் மருந்து. தம்மை போல ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று யார் யாரை பாராட்டியுள்ளார்னு கேட்பாங்க. தம்மை போல ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் அப்துல் கலாம் வந்து நெல்லை சு முத்துவை பாராட்டியுள்ளார். அப்துல் கலாம் நெல்லை சு முத்துவை பாராட்டியுள்ளார். இவர் அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞரும் கூட. இவர் எங்கெங்க ஒர்க் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் சாராபாய், சதீஷ் தவான், இந்தியா விண்வெளி மையம் இஸ்ரோவில் இதிலெல்லாம் பணியாற்றியவர். விக்ரம் சாராபாய், சதீஷ் தவான், இந்திய விண்வெளி மையம் இவற்றிலையும் பணியாற்றியிருக்காரு. இவர் எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியுள்ளார். இவர் எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியுள்ளார். யாருன்னா நெல்லை சு முத்து. புக் பேக் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா உடல் நோய்க்கு ஔடதம் தேவை. ஔடதம்னா என்னன்னு பார்த்தோம், மருந்து. உடல் நோய்க்கு மருந்து தேவை, ஔடதம் தேவை.
நண்பர்களுடன் ஒருமித்து விளையாடு. நண்பர்களுடன் ஒருமித்து விளையா ஒருமித்துனா என்னன்னு சொன்னால் ஒன்றுபட்டு விளையாடு. கண்டறி, கண்டு ப்ளஸ் அரி. ஓய்வற, ஓய்வு ப்ளஸ் அற. ஏன் ப்ளஸ் என்று, ஏனென்று. ஏன் ப்ளஸ் என்றுங்கிறது ஏனென்று நே போட்டுரும். ஔடதம் ப்ளஸ் ஆம், ஔடதமாம். ஔடதம்னா என்னன்னு பார்த்தோம்னா மருந்து. எதிர்ச்சொல் கொடுத்துருக்காங்க. இது கேட்டிருந்தாங்க இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டிஎன்பிஎஸ்சியில். அணுகு, அணுகுன்னா விலகு, எதிர்ச்சொல் தான் கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம மாற்றி எழுதிடுவோம். அதுக்கு தான் எதிர்ச்சொல்ல அணுகு. அணுகுன்னா நெருங்கி வர்றதை தான் அணுகுன்னு சொல்லுவோம். விலகு, விலகி போகிறது தான் எதிர்ச்சொல் அதுக்கு. ஐயம், ஐயம்னா தெளிவு. ஐயம் குழப்பமாக இருக்கிறதுக்கு ஆப்போசிட்டில் என்ன வேர்ட் சொல்லுவோம்னா தெளிவு. ஐயம்னா தெளிவு. ஊக்கம், ஊக்கம்க்கு சோர்வு, பொய்க்கு உண்மை. அடுத்த டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிவியலால் ஆள்வோம். இதற்கு ஆசிரியர்னு யாரும் கிடையாது. ஜஸ்ட் இந்த புக் பேக் கொஷின் அது மாதிரி பார்த்துக்கிட்டா போதும். மனிதன் எப்போதும் உண்மையே உரைக்கின்றான். மனிதன் எப்போதும் உண்மையே உரைக்கின்றான். ஆழக்கடல், ஆழம் ப்ளஸ் கடல். ஆழக்கடலுங்கிறத ஆழம் ப்ளஸ் கடல். விண்வெளி, விண் ப்ளஸ் வெளி. நீலம் ப்ளஸ் வான், நீலவான். இல்லாது ப்ளஸ் இயங்கும், இல்லாது இயங்கும். இந்த பிரித்தெழுதுகளில் மட்டும் பிரிக்கிறப்போ முதல் சொல் வந்து எப்பொழுதுமே பொருள் தர மாதிரியாக பிரிக்கணும், பொருள் இல்லாத மாதிரியே பிரிக்கக்கூடாது. இப்போ ஆழம், ஆழக்கடலுங்கிறத ஆழம், ஆழம்ங்கிறது தனியாக பொருள் தரும். விண், விண்ணுங்கிறதும் வானம்ங்கிற மாதிரி தனியாக பொருள் தரும். நீலம், நீல, நீலன்னு தனியாக பிரிக்கக்கூடாது. அது முழுசாக பொருள் மு முழுமை அடைகிற மாதிரி தான் பிரிக்கணும். நீலம் ப்ளஸ் வான். இல்லாது இயங்கும், இல்லாது ப்ளஸ் இயங்கும். அடுத்தது வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தை கண்டு தெளி தெளிவோம். இது மாதிரி பாடல் வந்தால் இதை வந்து என்னன்னு சொல்கிறோம்னா பாரதியார் பாடல்னு சொல்கிறோம். இதுக்கு முன்னாடியே ரெண்டு முதல் ஏழுலேயும் ரெண்டு பார்த்தோம். எனக்கும் உனக்கும் கசக்கும் புளிக்கும் அப்படின்னு வந்தால் காசி ஆனந்தன்னு பார்த்துருப்போம். இன்னொன்று வான் தோன்றி வழி தோன்றி அப்படின்னு வந்தால் வாணிதாசன்னு பார்த்துருப்போம். இது வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம்னு வந்தாலே பாரதியார். இயல் மூணு அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிளானது தான். நம்ம இப்போ பார்க்குறது எல்லாமே செய்யுள் தான். செய்யுள் ஃபுல்லாக முடிச்சுட்டு உரைநடையை பார்த்துருவோம். இலக்கணம் தனியாக ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்தோம்னா போதும். இப்போ நீங்கள் நான் சொல்கிறதோட சேர்ந்து பார்த்துக்கிட்டே வரப்போ உங்களுக்கு என்னென்னா திருப்பி அதை படிக்க வேண்டிய அவசியம் வராது. இப்போ சிக்ஸ்த்துலேயே இயல் ஒன்று இரண்டு மூன்று மூணுமே முடிச்சிட்டோம். இப்போ இந்த மீதி உள்ளதையும் ஒரு நாளைக்கு என்ன ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் செலவு பண்ணிங்கனாலே போதும். டாபிக் வைஸே நம்ம முடிச்சிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.